ஒரு கை மட்டும் இருந்தா அதுல இருந்து அதோட முழு உடலையும் மறுபடியும் வளர்த்துக்க ஒரு உயிரினம் இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? வாங்க, நம்ப முடியாத கடல் நட்சத்திரம் அதாங்க starfish பத்தி தெரிஞ்சுக்கலாம். உலகத்துல உள்ள கடல்கள்ல வெப்பமான தண்ணியிலிருந்து உறைஞ்சு போன ஆழ்கடல் தரை வரைக்கும் 2000க்கும் அதிகமான கடல் நட்சத்திர வகை மீன்கள் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச 5 கைகள் கொண்ட கடல் நட்சத்திரங்கள் தான் அதிகம். ஆனா சில வகைகள்ல 10, 20 இல்லைன்னா 40 கைகள் கூட இருக்கும். ஆனா இங்க தான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. கடல் நட்சத்திரங்கள் இழந்த உறுப்புகளை மறுபடியும் உருவாக்குறதுல கில்லாடிகள். இழந்த கைகளை மறுபடியும் வளர்த்துக்கும். சில கடல் நட்சத்திரங்கள் ஒரு சின்ன உடல் துண்டிலிருந்து அதோட முழு உடலையும் கூட மறுபடியும் வளர்த்துக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? அதோட முக்கியமான உறுப்புகள் பெரும்பாலும் அதோட கைகள்லையே இருக்கும். சில கடல் நட்சத்திரங்களுக்கு மறுபடியும் வளர அதோட நடுப்பகுதி அப்படியே இருக்கணும். ஆனா சில நம்ப முடியாத வகைகள் துண்டான ஒரு கையோட ஒரு சின்ன பகுதியில இருந்து கூட ஒரு புது கடல் நட்சத்திரமா முழுசா வளர்ந்துடும். இயற்கையோட அல்டிமேட் கம்பேக் கதை இது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?